ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் விஜய் சரவணன். இன்னைக்கு நம்ம வீட்டு கிச்சனில் ஒரு சூப்பரான நான்வெஜ் ஹெல்த்தியான ரெசிபி muttonliver வச்சு ஒரு செமி கிரேவி பண்ணலாமா? குக்கரில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வச்சிருந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட போகிறோம். பெருஞ்சீரகம், சீரகம், பட்டை, கிராம்பு, லவங்கம் இதெல்லாம் இந்த எண்ணெயில் வந்து பொரியணும். நான் அதே சமயத்தில் வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டு நான் வந்து கொஞ்சம் லேசியாக என்ன பண்ணிட்டேன்னா பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன். எனிஹவ் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்தது. ஸோ இந்த வெங்காயம்லாம் உதுத்து விட்டு நம்ம எண்ணெயில் போட்டு வதக்க போகிறோம். சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் கிரேவி. ஸோ வெங்காயத்தெல்லாம் போட்டுட்டு நல்லா என்ன பண்ண போகிறோன்னா வதக்க போகிறோம். இந்த கிரேவிக்கு நான் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு தக்காளி தான் எடுத்திருந்தேன். தக்காளி நிறையா சேர்த்தா இந்த கிரேவி வந்து ஒரு மாதிரி புளிச்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் ஒரு தக்காளி கரெக்டாக இருந்தது. வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நான் என்ன பண்ணேன்னா மீடியம் ஃப்ளேமில் கண்டினியூஸாக ஒரு ஒரு நிமிஷம் வந்து வதக்கி விட்டேன். இப்போ நமக்கு எல்லாமே நல்லா குக் ஆகி இஞ்சி பூண்டு வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வாஷ் பண்ணி வச்சுருந்த இந்த ஈரலை நம்ம வந்து ஆட் பண்ணி ஒரு மூணு நிமிஷம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த இதை வதக்க போகிறோம். ஓகேவா? தண்ணி எதுவும் ஊற்றாமல், சால்ட்டு நான் இப்போ வரைக்கும் போடலை, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மட்டன் ஈரல் போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு என்ன பண்ணிக்கோங்க, வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் போட்டிருக்க அந்த ஈரலுடைய கலர் வந்து உங்களுக்கு நல்லா மாறுறது தெரியும். ஓகேவா? அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம வந்து மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். என்னென்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள். இப்போ தான் நான் சால்ட்டும் ஆட் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த நம்ம போட்டிருக்க மசாலாஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த ஈரலில் நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக ஒரு காம்பினேஷன், ஒரு கலர் வந்து வந்துடும். இந்த நேரத்தில் தண்ணி திட்டமாக, அதாவது கம்மியாக, நம்ம வந்து குக்கரில் வேக வைக்க போகிறோம், அதனால் செமி கிரேவி தான் வரணும். குக்கரில் வேக வைக்கும்போது தண்ணி சுண்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் வந்து தண்ணி திட்டமாக ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு நான் ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். அப்படி மட்டன்லாம் குக் ஆகி அந்த நல்லெண்ணெல்லாம் மேலே மிதக்குது. ஹெல்த்தியான ஒரு எண்ணெய் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரீஃபைண்ட் ஆயிலாக இது யூஸ் பண்ணல. ஸோ அதனால் வந்து நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தப்பு இல்லை. இப்போ நம்ம எப்பயும் போல் என்ன பண்ண போகிறோம்னா மிளகுத்தூள் நல்லா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரே ஒரு கொதி தான் போட்டுட்டு நம்ம வந்து பாத்திரம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், மாற்றி வச்சுட்டு மேலே மல்லி இலை தூவி டைனிங் டேபிளில் வச்சு சர்வ் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பர். சாதத்துக்கு டைரெக்டாக போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. சப்பாத்திக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.